இந்த தர்காவுடைய இடம் எங்களுக்கு சொந்தமானது. ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரச்சாரம் தான் இந்த மலை என்பது கந்தர் மலை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க.
Taste Daily.
இந்த பிரச்சனை வந்து திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து சிக்கந்தா மலை அப்படிங்கிறதான் ஃபேமஸ். ஆனால் அந்த சமவெளி பகுதிங்கிறது வந்து முஸ்லீம்கள் காலங்காலமாக அங்கே வந்து அதை பயன்படுத்திட்டு இருந்த பகுதி. இந்த தர்காவுடைய இடம் எங்களுக்கு சொந்தமானது. அந்த பெட்டிஷன் பொய்யா உண்மையா அப்படின்னு ஆராய வேண்டியது யாரு? அதை ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த பெட்டிஷன் வந்ததுக்காகவே காவல்துறை என்ன செய்யணும்னா, இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிற காரணம் காட்டி சிக்கந்தா மலைக்கு போகக்கூடியது எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே அப்போ இருந்த பிரிட்டிஷ் கவுன்சிலில் வந்து இது தெளிவாக இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருச்சு. அதுக்கு பின்னாடி இது வழக்காக போகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஜட்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றை மையமாக வச்சு கொடுக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒரு தீர்ப்பு வருது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சோ அதே தான் கொடுக்குது. காவல்துறையும் தமிழக அரசுன்னு அதுக்கான காரணம். பிரச்சனையை வந்து பெரிதாக்கி இன்னைக்கு வந்து கேஸ்
இல்ல, இப்படி காவல்துறை வந்து தடுக்கிறத கூட இப்போ அந்த இடத்துல ஒரு மத பதற்றம் நிலவுது, இது மூலமாக ஒரு கலவரம் எதுவும் வெடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு தற்காலிக தடைகளாக விதிப்பதாக நீங்க பார்க்கலையா? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல இப்போ ராமர் கோயில் கட்டப்பட்ட இந்த வழக்குல சொல்லப்பட்ட தீர்ப்பு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோம்.
ஆ இது வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி இடிச்ச இடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி இருந்து இது போன்ற போராட்டங்களை வந்து இந்து அமைப்புகள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி போன்ற இந்த இந்துத்துவ அமைப்புகள் கையில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்து ம இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரச்சாரம் தான் இந்த மலை என்பது கந்தர் மலை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க.
பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்புகளினுடைய செயல்பாடுகளுக்கு இவங்க அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு.
திமுக அரசு அனுமதி கொடுக்கறது போல தான் நமக்கு தோணுது. அவங்க சொல்லதெல்லாம் கேட்டுட்டு தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் S D P I கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு நிஜாம் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இங்கே தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் மழை வந் மலை வந்து கடந்த சில நாட்களாகவே ஒரு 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 மாதமாகவே பேசு பொருளாக இருக்குது. காரணம், அங்கே வந்து தன்னுடைய ஒரு மத நம்பிக்கையின் அடிப்படையில், ஏன்னா பிரயோகிக்கிற வார்த்தை கூட நான் தமிழில் பண்ணுறேன், நேர்த்திக்கடன் போல ஒரு ஆடு கோழி பலியிடுறது அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கிற சிக்கந்தர் தர்காவில் பலியிடுறதுக்காக போன ஒரு குடும்பத்தை தடுத்து நிறுத்தினதுலேருந்து ஆரம்பிக்குது இந்த பிரச்சனை.
அங்கே ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது, அசைவ உணவுகள் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எதிராக அங்கே இந்து அமைப்புகள் போராட்டம். இதற்கு முன்னாடி இத்தகைய பழக்க வழக்கம் இருந்ததா, இல்லை இந்த ஒரு இடைப்பட்ட நாட்களில் நிறுத்தப்பட்ட அந்த பழக்கம் காலமாகவே அப்படிதான் இருந்தது, இதையே ஃபாலோ பண்ணணும்னு இந்து அமைப்புகள் கையில் எடுக்கிற வகையில் சூழல் உருவாயிருக்கா? இந்த பிரச்சனையை எந்த புள்ளியிலிருந்து தொடங்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்த பிரச்சனை வந்து திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து சிக்கந்தா மலை அப்படிங்கிறது தான் ஃபேமஸ்.
ம்
நீங்கள் அங்கே திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடியவங்க, மதுரையில் இருக்கக்கூடியவர்கள் யார்கிட்ட கேட்டாலும் அந்த மலைக்கு பேர் சிக்கந்தா மலைன்னு தான் பேர். அங்கே வந்து சிக்கந்தர் வலியுல்லான்னு சொல்லக்கூடிய ஒரு மகான் வந்து அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கு.
ம்
ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டது இடம். அதுக்காக அதுக்கான சில இடங்களும் அங்கே இருக்குது. அப்போ பின்னாடி காலங்காலமாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல வந்து மக்கள் போகிறதும், நேர்த்தி கடனை செலுத்துவதும், கந்தூரி விழா, கொடியேற்ற நிகழ்ச்சி நடத்துவது, இது போன்ற விளக்க நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த இடம் வந்து வருவாய்த்துறைக்கு சொந்தமானதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பெட்டிஷன் வந்து போடுறாங்க. இது எப்போம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிரிட்டிஷுடைய பீரியட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதல் முதல்ல இதுக்கான ஒரு வழக்கு வந்து வருது. இந்த இடம் வந்து வருவாய்த்துறைக்கு வேணும், வருவாய்த்துறைக்கு சொந்தமானதுன்னு சொல்லி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அப்போ இருந்த பிரிட்டிஷ் கவுன்சிலில் என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா, இந்த இடம் இந்த தர்காக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி கீழே இருந்து அது வந்து கொண்டு வருது. திருப்பரங்குன்றத்தினுடைய அடிப்பாகத்தில் வந்து திரு முருகன் கோவில் இருக்குது, அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் வந்து இருக்குது.
ம்
அதுக்கு மேலே மலையில ஒரு சைடில் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் வந்து இருக்குது.
காசி விஸ்வநாதர் கோயில்.
அந்த மலையினுடைய உச்சியில சிக்கந்தர் தர்காவுடைய அடக்கஸ்தலம் தர்காவும் இருக்குது.
ம்
இப்போ தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கீழே இருந்து தரையில இருந்து மேல் வரக்கூடிய பகுதி இது வந்து பொதுவான பகுதி. அப்புறம் அங்க வந்து ஒரு சமதளம் இருக்கு, அந்த சமதளம் வந்து இந்த தர்காக்கு சொந்தமானது. கீழே இருந்து அந்த பொது சமவெளி வரைக்கும் பொதுவானது, சமவெளி வந்து தர்காக்கு சொந்தமானது.
ஐம்பது சென்ட் அளவுக்கு இல்லையா?
இல்லை, இடத்தினுடைய அளவு வந்து எங்கேயும் வந்து மென்ஷன் பண்ணலை.
ம்
அது அந்த அதை செய்ய வேண்டியது வந்து வக்ஃபும் அறநிலையத்துறையும் செய்யணும். அது இது வரைக்கும் செய்யலை. அது ஒரு பிரச்சனைக்கு ஒரு காரணமாகவும் இருக்குது. ஆனால் அந்த சமவெளி பகுதிங்கிறது வந்து முஸ்லீம்கள் காலங்காலமாக அங்கே வந்து அதை பயன்படுத்திட்டு இருந்த பகுதி. அந்த பகுதியில் தான் பெருநாள் தொழுகை உட்பட பல தொழுகைகள் அங்கே வந்து நடத்தப்பட்டது. அந்த சமவெளியிலிருந்து கோவிலுக்கு போகக்கூடிய வழி தனியாகவும், அது வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சொந்தமானது. தர்காவுக்கு போகக்கூடிய வழிங்கிறது அதுக்கு தனி வழி இருக்குது. இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அப்போ இருந்த பிரிட்டிஷ் கவுன்சிலில் வந்து இது தெளிவாக இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருச்சு.
ம்
அதுக்கு பின்னாடி இது வழக்காக போகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஒன்றில் திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றை மையமாக வச்சு கொடுக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒரு தீர்ப்பு வருது. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சோ அதே தான் கொடுக்குது. இப்போ இந்த சிக்கந்தா மலையினுடைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, இடம் சம்பந்தமான எந்த வழக்கும் கிடையாது. இந்த இடம் இது அறநிலையத்துறை சொந்தமானது, அல்லது இந்த இடம் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் சொந்தமானது, இது வந்து முருகன் கோயிலுக்கு சொந்தமானது அப்படிங்கிற எந்த இஷ்யூவும் கிடையாது. அது ரொம்ப தெளிவாக ரெண்டு பகுதிக்கும் எந்தெந்த பகுதி யாருக்கு சொந்தங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. வழக்கும் வந்து அப்படி ஒரு வழக்கு இது வரைக்கும் நிலுவையிலும் கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பாபர் மசூதி இடிச்சதுக்கு பின்னாடி, தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி இடிச்சதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இந்து முன்னணி வந்து ஒரு பிரச்சனையை அங்கே முதல் முதல்ல கையில் எடுக்குது. இந்த சிக்கந்தா தர்காவுடைய இடத்துல வந்து ஒரு உட்கார்ந்து செல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியை வந்து இந்து முன்னணி டார்கெட் பண்ணி இங்கே தான் நாங்கள் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல ஒரு பிரச்சனையை கிளப்புது. அது வரைக்கும் தர்காவுக்கு போகிறதோ, ஆடு மாடுகளை வந்து ஆடுகளை கோழிகளை வந்து அங்கே நேர்த்தி கடன் செலுத்துவதோ, கந்தூரி ஆக்குறதோ, இரவு நேரங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ முதல் முதல்ல பிரச்சனைங்கிறது இந்து முன்னணி கொண்டு வருது. இங்கே வந்து நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம்னு சொல்லி அதுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு இந்து முன்னணி ஒரு அடையாள போராட்டமாக அதை நடத்தி நடத்தி அது ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக மாற்றி, அது வரைக்கும் அங்கே பிரச்சனை கிடையாது, எல்லாருமே போவாங்க வருவாங்க, எல்லாம் இருந்தது. பிரச்சனைக்குரிய இடமாக மாத்துறது யாரு அப்படின்னா இந்து முன்னணி. அதுக்கு பின்னாடியும் உங்களுக்கு வந்து அங்க தர்காக்கு போறது, நேர்த்திக்கடன் செலுத்துவது, கந்தூரி கொடுப்பது, இரவு நேரங்களில் தங்குவது, இதெல்லாம் எந்த வித தங்கு தடையும் இல்லாமல் இருந்துகிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வருது. கொரோனாவுடைய காலகட்டங்களில் எல்லா பகுதியிலும் எப்படி ஊரடங்கு உத்தரவு ஒரு அமல் இருந்துச்சோ அதே போன்று அங்கேயும் இருந்தது. அப்போ கந்தூரி நாட்கள்ல கூட்டம் கூடக்கூடாது, நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடாது அப்படிங்கிற சில வரையறைகளை வந்து கொண்டு வராங்க அந்த கொரோனாவுடைய பேர் காலத்துல.
ம். மருத்துவ காரணங்களுக்காக.
அந்த காலங்க அது அது எல்லாருமே பின்பற்றக்கூடிய விஷயம்.
ம்.
அந்த நேரத்தில் எடுத்த அந்த தீர்மானத்தை வச்சுட்டு தான் அடுத்த மறு வருஷம் திமுக ஆட்சிக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வருது. அப்போ என்ன செய்யறாருன்னா ஆர்டிஓ வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல பின்பற்றுன்னு அதே நடைமுறை பின்பற்றணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு.
ம்.
இவர் என்ன செஞ்சிருக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்பெஷலாக அது வந்து போடப்பட்டது, கொரோனாக்கான கொடுக்கப்பட்டது. அந்த உத்தரவே என்ன செய்யறாரு அப்படின்னா இந்த உத்தரவை பின்பற்றணும், கூட்டம் கூடக்கூடாது, கொடியுடைய உயரம் இவ்வளோதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. அப்போ அதை மீறி தான் என்ன செய்றாங்கன்னா அவங்க காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் அதே மாதிரி நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அதே மாதிரி நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாமே வழக்கமான முறையில் போய்கிட்டு இருக்கு.
அது பலியிடுதல் நிகழ்வுகளும் நடந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, எந்த எந்த தடையும் கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் பிறக்குது. இதுக்கு முன்னாடி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய கடைசி டிசம்பர் மாசத்துல என்ன செய்றாங்க அப்படின்னா காவல்துறை வந்து சில கெடுபிடிகள் வந்து கொடுக்குது. அந்த கெடுபிடிகள் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி வந்து ஒரு பெட்டிஷன் வந்து கொடுக்குறாங்க, இந்த தர்காவுடைய இடம் எங்களுக்கு சொந்தமானது அப்படி. அப்போ அந்த பெட்டிஷன் பொய்யா உண்மையா அப்படின்னு ஆராய வேண்டியது யாரு? அதை ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த பெட்டிஷன் வந்ததுக்காகவே காவல்துறை என்ன செய்யணும்னா இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிற காரணம் காட்டி சிக்கந்தா மலைக்கு போகக்கூடியது எல்லாத்தையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க.
ம்.
போகக்கூடிய எல்லாத்தையும் தடுப்பு வச்சு நிறுத்தி யார் போகிறா, அவங்களோட ஐடி கார்டை கேட்குறது, ஆதார் அட்டையை கேட்குறது, அதை என்ட்ரி போடுறது, இரவு நேரங்களில் அங்கே தங்கக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடு கொண்டு வருது, இப்படிங்கிற சிஸ்டத்தை வந்து ஒவ்வொன்றா கொண்டு வராங்க.
ம்.
அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா விருதுநகரை சேர்ந்த ஒருத்தர் வந்து அவருடைய ஒரு தேவைக்காக அவர் நேர்ந்திருக்கிறாரு, தேவை நிறைவேறணுங்கிறதுக்காக நேர்ந்திருக்காரு. அந்த நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக அவர் ஆட்டை கொண்டு வரும்போது தான் போலீஸ் வந்து என்ன செய்யணும், அந்த ஆட்டை மேலே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுது. இதுதான் ஃபர்ஸ்ட் தடை. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி ஒரு தடையே கிடையாது. அப்போ இது எங்கேருந்து வந்துச்சு? ஒரு இந்து முன்னணி ஒருத்தர் பெட்டிஷன் கொடுக்காரு அப்படிங்கிற காரணத்தை வச்சுட்டு அதை அப்படி என்ன செய்றாங்கன்னா தடுக்கிறாங்க. சரி, கோர்ட்டில் ஏதாவது ஆர்டர் உத்தரவு இருக்குதா, நீதிமன்றம் அப்படி வந்து எது உத்தரவு போட்டிருக்குதா, மேலே அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்ட்டோ அல்லது ஆடு கோழி சேவல்களை வந்து பலியிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவோ இரவு நேரங்கள் தங்க அப்படி ஏதாவது நீதிமன்ற உத்தரவு இருக்குன்னா எந்த உத்தரவும் கிடையாது. அரசு துறையிலிருந்து ஏதாவது உத்தரவு இருக்குன்னா அரசும் எந்த உத்தரவும் கிடையாது. அப்போ இதை யார் செய்கிறா?
இந்து முன்னணி கொடுத்த ஒரு பெட்டிஷனை வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய கமிஷனரும் அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் என்ன செய்றாங்கன்னா இதை வந்து தடுக்கிறாங்க. அப்போ இது தடுக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகம், அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், அதோட முஸ்லீம்கள் அல்லாத அங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தவர்கள், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தவர்களுக்கும் இங்கே காலங்காலமாக என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது எல்லாமே தெரியும்.
ம்.
நேர்த்தி கடன் கொடுக்கறது, ஆடை கொண்டு போகிறது, சேவலை கொடுக்குறது எல்லாமே அவங்களும் அனுபவிச்சிருக்கிறாங்க, அவங்களும் போயிருக்கிறாங்க. அந்த பழக்க வழக்கம் இருந்தது அந்த மக்களுக்கு கண்கூட தெரியுது.
ம்.
இல்லை அவங்களும் சேர்ந்து தான் அந்த போராட்டம் நடத்தினாங்க. இது எதுவும் முஸ்லீம்கள் மட்டும் அந்த போராட்டத்தை நடத்தலை, அரசு காவல்துறை தடுக்கிற
உள்ளூர் மக்களும் இஸ்லாமியர்களுக்கு தான் ஆதரவா இருக்கிறாங்க.
எஸ் உள்ளூர் மக்களும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஏன்னா இது வந்து ஒரு உரிமை மீறல் பிரச்சனையாக வரணும். வந்து காலங்காலமாக இருந்த ஒரு பிரச்சனை நீ என்ன செய்யறன்னா ஒரு உத்தரவு போட்டு நீ தடுக்க நினைக்காத அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த போராட்டத்தை வந்து கொண்டாங்க. இப்போ இந்த அரசு என்ன செஞ்சிருக்கணும்? திமுக அரசு என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
இதில் உண்மை இருக்குதா? இல்லை இந்து முன்னணி கொடுத்த அந்த பெட்டிஷனில் அப்படி உண்மை இருக்குதா? இந்த நிலம் சம்பந்தமான இதுக்கு முன்னாடி ஏதாவது கோர்ட்டில் வந்து நீதிமன்றம் ஏதாவது தீர்ப்பில் வந்து அப்படி கொடுத்துருக்குதா? எதுவுமே இல்லைங்கும் போது அரசு அதை உடனே என்ன செஞ்சிருக்கலாம், தடுத்து நிறுத்திருக்கலாம்.
ம்.
அவரை யார் இப்படி பொய்யான பெட்டிஷன் கொடுத்து அங்கே ஒரு மத பதற்றத்தை உண்டு பண்ணுறாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு யார் காரணம்? காவல்துறையும் தமிழக அரசும் தான் அதுக்கான காரணம்.
ம்.
பிரச்சனையை வந்து பெரிதாக்கி இன்னைக்கு வந்து கேஸ்
இல்ல, இப்படி காவல்துறை வந்து தடுக்கிறத கூட இப்போ அந்த இடத்துல ஒரு மத பதற்றம் நிலவுது, இது மூலமாக ஒரு கலவரம் எதுவும் வெடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு தற்காலிக தடைகளாக விதிப்பதாக நீங்க பார்க்கலையா?
இல்லை, அதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறான் அப்படிங்கன்னா அந்த பெட்டிஷனுடைய உண்மைத்தன்மை என்ன என்ன என்னங்கிறத வந்து யார் ஆராயணும்?
ம்.
காவல்துறை ஆராய்ந்து அதன் மீது நடவடிக்கை எடுத்தால் சரிங்களா. அந்த பெட்டிஷன் கொடுக்கறதே ஒரு மத பதற்றத்தை உண்டு பண்ணுவதற்காகத்தாங்கிறது அதனுடைய உள்நோக்கம் தெரிஞ்சும் அதுக்கு இந்த காவல்துறையும் அரசும் சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்ம குற்றச்சாட்டு.
ம்.
அப்போ அதை நீங்கள் யார் கம்ப்ளைண்ட் தந்தா அதை நீ விசாரித்து அது மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்கணும். அதை செய்ய தவறிட்டு முஸ்லீம்களுடைய காலங்காலமாக செய்து கொண்டிருந்த அந்த வழிபாட்டு உரிமையை நீங்கள் என்ன செய்றீங்க, இப்போ வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்க. அதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதனால் வந்தது? இப்போ அங்கே வந்து இத்தனை வருஷமாக கொடியேற்றம் நடந்திருக்குது. ஏதாவது ஒரு வழக்கு அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொல்லி திருப்பரங்குன்ற காவல் நிலையத்தில் வழக்கு இருக்குதா?
ம்.
எதுவும் கிடையாது. இதுக்கு முன்னாடி அங்கே வந்து ஆடு சேவல் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அங்கே ஏற்பட்டிருக்குதா? பக்கத்தில் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது இன்னொரு மலையில், அதுக்கு கீழே வந்து thiruparakundram murugan கோவில் இருக்குது. அதில் இந்த வழிபாடுகள்னால இந்த சிக்கந்தா மலைக்கு உடைய நிகழ்வுகள் நடக்கிறதுனால இங்கே ஏதாவது ச அசம்பாவிதம் நடந்திருக்குது, அவங்களுக்கு இடையூறு இருந்து நடந்திருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்குதா?
ம்.
எந்த வழக்கும் கிடையாது. அப்போ எந்த வழக்கும் அப்படி பதியப்படாத சூழல்ல, அப்படி ஒரு முகாந்திரமே இல்லாத நிலையில் இந்து முன்னணி கொடுத்த ஒரு பெட்டிஷனை வச்சு கொண்டு இந்த காவல்துறை இப்படி ஒரு தடை போடுது அப்படின்னா அப்போ இந்த அரசு யாருக்கான அரசு? இந்த அரசு செய்யக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நமக்கு வந்து சந்தேகம் வருது. இது உடனடியாக என்ன செஞ்சிருக்கலாம், தடுத்து நிறுத்திக்கலாம்.
ம்.
இன்னைய வரைக்கும் அந்த தடை இருக்குது. இன்னைய வரைக்கும் அந்த தமிழக அரசு வந்து அங்கே வந்து ஆடு கொண்டு போகிறத தடுக்குது, சேவல் கொண்டு போகிறத தடுக்குது, மேலே வந்து போகிறவங்களை எல்லாத்தையுமே வந்து ஐடி கார்டை வாங்கிட்டு தான் வந்து மேலே அனுப்பிக்கிட்டு இருக்குது.
ம்.
இதெல்லாம் தடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த மக்கள் வந்து அந்த தர்காவினுடைய கட்டடங்களை பராமரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கும் இந்த அரசு வந்து தடை போடுது.
ம்.
அந்த இடம் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது. அந்த தர்கா வந்து பழைய பாழடைந்த கட்டடமாக மாறி போச்சு. அது பராமரிப்பு இல்லைன்னா இடிஞ்சு விழுந்துடக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. அதை பராமரிக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த தர்காவுடைய நிர்வாகஸ்தர்கள் வந்து அதுக்கான பொருட்களை மேலே கொண்டு போகணும்னு நினச்சா அதை வந்து காவல்துறை விட மாட்டேங்குது. நீங்கள் அதை பராமரிக்கக்கூடாது, அது பிரச்சனை இருக்குது, நிப்பாட்டுங்க.
ம்.
இது தடுக்கிறதுக்கு காவல்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஏதாவது நீதிமன்றத்தில் அப்படி தடை இருக்குதா? அரசு அப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் காவல்துறை என்ன செய்யுது? அதை பராமரிக்கிறதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்குது.
இதுக்கு ஒரு ஒரு ரொம்ப ம்.
இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தர்காவுடைய விஷயத்துல மேல இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் கோயில் இந்த சைடு ஒரு மலையில கீழ்ப்பகுதியில் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு, இன்னொரு பகுதியினுடைய உச்சத்துல வந்து சிக்கந்த மலை இருக்கு. காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து அந்த கோயிலுக்கு அந்த மலைக்கு பின்புறத்துல இருந்து கீழ்ப்பகுதியில இருந்தே மேலே வரைக்கும் தமிழக அரசு என்ன செஞ்சிருக்குன்னா அவங்க போறதுக்கான எல்லா வழிபாதைகளும் தெளிவாக போட்டு கொடுத்துருக்கு. படிகளை அமைச்சு மின் விளக்குகளை அமைச்சு தெளிவாக என்ன செஞ்சு போட்டு கொடுத்துருக்கு.
ம்.
ஆனால் அந்த சிக்கந்தா மலைக்கு இந்த அரசு என்ன செஞ்சிருக்குது? கீழே இருந்து நீங்கள் மேலே போனீங்கன்னா ஒரு மலைப்பாதையில் எப்படி ஏறி போகும், கரடு முரடாக இருக்கும், பாறைகள் இருக்கும், கல், அதே மாதிரி தான் இன்றைய வரைக்கும் இருக்குது. மேலே ஒரு லைட்டை கூட இந்த அரசு வந்து போட விட மாட்டேங்குது.
ம்.
அப்போ எப்படி ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடோட இந்த அரசு செயல்படுதுங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு வருதா இல்லையா? அதுவும் போதாதுன்னு சொல்லி இப்போ நீ போகவே விட மாட்டேங்கிறீங்கும் போது இந்த அரசின் மீது கூடுதலான ஒரு குற்றச்சாட்டுகள் நம்ம வைக்க தோணுது.
ம்.
இந்த அரசு வந்து முழுக்க முழுக்க இப்போ அவர் திருமாவளவன் அவர்கள் சொல்றது போல, வேல்முருகன் அவர்கள் சொல்வது போல திமுகவுடைய கையில் இருக்கா இல்லை அமித்ஷாவுடைய கையில் அந்த காவல்துறை இருக்குதாங்கிற கேள்வி வந்து இப்போ எல்லோருக்கும் எழுந்துட்டு இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்றாங்கன்னா காவல்துறை அடக்குமுறைகள் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து ஒவ்வொருத்தரும் புதிய புதிய பெட்டிஷன்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நேற்றைக்கு கூட மதுரை ஹைகோர்ட்டில் வந்து இந்து மக்கள் கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து போடுறாரு. ஆனால் அதுக்கு இம்ப்ளிமெண்ட் வாதாடுவதற்கு வக்ஃப் போர்டு தயாராக இருக்குது. ஆனால் வக்ஃப் போர்டு வந்து தனி பெட்டிஷன் வந்து போட சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாமே அது பெட்டிஷன் போட்டிருக்காங்க. பெட்டிஷன் போட்டு போட்டு அதை வாதாடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இந்த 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 சூழலை உருவாக்குனது யாரு? அரசு வந்து முதல்லயே அந்த பெட்டிஷன் போட்ட உடனே முத முதல்ல இதை தடுக்குன்னு சொல்லி ஒருத்தன் பெட்டிஷன் கொடுக்கும் போதே அதை தடுத்து நிறுத்தினாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து வந்திருக்காது, ஒரு பதட்டம் வந்திருக்காது. இப்போ பிப்ரவரி நாலுன்னு சொல்லி ஒரு தேதியை வந்து இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்த இந்துத்துவ அமைப்புகள் எல்லாம் ஒரு தேதியை அறிவித்து அந்த தேதியில் மொத்த இந்துக்களை அணிதிரண்டு வாருங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பதற்றத்தை இன்னைக்கு யார் உண்டு பண்ணிட்டு இருக்கிறா?
ஆமா, ஒரு மாபெரும் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆனால் அந்த இடம் வந்து அப்படி வந்து அப்படிப்பட்ட சூழல் அங்கே இருந்திருக்குதா?
முருகனுக்கு சொந்தமான மலையை, கந்தனுக்கு சொந்தமான மலையை சிக்கந்தர் மலைன்னு ஆக்க பாக்குறாங்கன்னு சொல்றாரு சொல்றாங்க.
அதான் எங்கள் ஆவணங்கள் இருக்குது. அதாவது முருகன் கோவில் வந்து மலையினுடைய அடிவாரத்தில் இருக்குது. அதுக்கும் இந்த மலைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தொடர்பும் கிடையாது. அந்த மலை தனி, இந்த கோவில் தனி. இந்த கோவிலுக்கும் அந்த மலைக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த வழக்கும் கிடையாது. இந்து அறநிலைத்துறை கட் கட்டுப்பாட்டில் தான் இந்த கோவில் இருக்கிறது, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. இந்து அறநிலைத்துறை அப்படி வந்து இந்த மலை வந்து அறநிலையத்துறை சொந்தமானதுன்னு சொல்லி ஏதாவது வழக்கு போட்டிருக்குதா? இது வரைக்கும் இல்லைல்ல, இது வரைக்கும் அப்படி ஒரு வழக்கே இல்லை. அப்போ எப்படி இது வந்துச்சு?
ம்.
இது வந்து இந்துத்துவோடைய ஸ்டைலு. இந்து ம இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பிரச்சாரம் தான் இந்த மலை என்பது கந்தர் மலை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ஆவணங்கள் இருக்கான்னா ஆவணங்கள் இல்லை.
ம்.
நீங்கள் அந்த ஆவணங்களை வந்து காவல்துறையில் கொடுக்கலாம், நீதிமன்றங்களில் கொடுக்கலாம். இது வரைக்கும் என்ன ஆவணங்கள் கொடுத்துருக்கிறீங்க? அப்படி எந்த ஆவணங்களும் கிடையாது. அப்போ இது ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணுவதற்காகவே இது காலங்காலமாக இப்படி தான் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு பொய்யை கட்டமைத்து, எப்படி பாபர் மசீதியுடைய விஷயத்தில் வந்து ஒரு பொய்யை கட்டமைத்து அதை வந்து முற்றிலுமாக இல்லாமல் ஆக்கப்பட்டு இடிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து சட்ட ரீதியாகவே அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்பட்டுச்சோ, அதுபோல ஒரு முயற்சியை இன்றைக்கு இந்த சிக்கந்தா மலையை வந்து கையகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, ஆர்எஸ்எஸ் போன்ற இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்து அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்குங்கிறது தான் வெட்ட வெளிச்சமாக எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய செய்தி. இது நான் மட்டும் சொல்கிறேன் இல்லை, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி தான் இது.
ம். இல்லை, இப்போ நாலாம் தேதி வந்து இப்போ இந்து அமைப்புகள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை எடுக்க போறாங்க, நடத்த போறாங்க அப்படின்னா, இப்போ இங்க நிறைய இஸ்லாமிய கட்சிகள் இருக்கு, அமைப்புகள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் அதற்கு எதிராக ஏதாவது விஷயங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
இல்லை, அதுக்கு எதிராக பண்ணுங்க இல்லை, நாங்கள் வந்து அரசை தான் சொல்கிறோம்.
ம்.
அரசு இது போன்ற விஷயங்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறோம். இன்றைக்கு சமூக வலைதளங்களில் வந்து முழுக்க முழுக்க ஒரு இட்டுக்கட்டப்பட்ட பொய்கள் வந்து பரப்புரை பரப்பு பரப்புரை செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. அங்கே வந்து முருகன் கோவிலில் வந்து இவங்க முஸ்லீம்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்ய போகிறதாகவும் ஆக்கிரமிச்சு வச்சுருக்கவும் இப்படிப்பட்ட பொய்யான விஷயங்கள் வந்து மத பதட்டத்தை உண்டு பண்ணக்கூடிய செய்திகளை வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, ஆர்எஸ்எஸ் உடைய நிறுவனங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது.
ம்.
இதை அரசு வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்படி பொய்யை பரப்பி மக்கள்கிட்ட வந்து ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுது. இப்போ பிப்ரவரி நாலுங்கிற செய்தியை வந்து இவ்வளோ வேகமாக வந்து பரப்பிட்டு இருக்க என்ன காரணம்?
ம்.
அரசை தடுத்து நிறுத்திருக்கணுமா இல்லையா? அப்படின்னா செய்யக்கூடாது, உங்களோட டாக்குமெண்ட் இருந்தால் கொண்டு வா, உட்கார வச்சு பேச சொல்லணும்ல, எதுவுமே செய்ய தயாரில்லை. அப்போ கேட்டால் இப்போ என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கான போராட்டத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம்னு சொல்லி அனுமதியும் கொடுத்துட்டு அது பாதிப்பு முஸ்லீம்களுக்கு வர்ற மாதிரியான சூழலை வந்து இந்த அரசு உருவாக்குதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு இருக்குது.
ம். அவர்கள் இப்போ பாஜகவினர் மற்றும் இந்து அமைப்புகளினுடைய செயல்பாடுகளுக்கு இவங்க அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு.
திமுக அரசு அனுமதி கொடுக்கறது போல தான் நமக்கு தோன்றுது. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
திமுகவுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்து இருக்கு. வழிபாட்டு உரிமைக்காக திமுக வந்து ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு வழக்கையும் போட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு உரிமை சட்டத்தை வந்து நிலைநாட்டணும், அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி திமுக அங்கே ஒரு சட்ட அங்கே ஒரு வழக்கை வந்து போடுது.
ம்.
ஆனால் அதே வழிபாட்டு உரிமை முஸ்லீம்களுக்கு இங்கே மறுக்கிறது யார் செய்கிறா? திமுக தான் செஞ்சிட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டு உரிமை சட்டம் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய மசூதிகள், தேவாலயங்கள், இந்து கோவில்கள் இது எல்லாம் அது அப்படியே இருக்கணும்னு சொல்லுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி மன்னர்கள், பல மன்னர்கள் வந்து போயிருப்பாங்க, அது கோவிலாக இருந்திருக்கும், மசூதியாக இருந்திருக்கும், மாறி மாறி இருந்திருக்கும். ஆனால் நாற்பத்தி ஏழில் ஒரு ஒன்று மசூதியாக இருந்துச்சுன்னா அது மசூதி தான், கோவிலாக இருந்தால் அது கோவில் தான், சர்ச்சா ஆலயமாக இருந்துச்சுன்னா அது ஆலயம்தான். அதுக்கு பின்னாடி ஆராய்ச்சி பண்ணுறதோ அதனுடைய விஷயங்களை போய் தோன்றதோ கூடாது அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டுரிமை சட்டத்தினுடைய விஷயம். ஆனால் அப்படி சொல்லிட்டு இந்த தர்காவுடைய விஷயம் எப்போ நடந்தது? இப்போ நடந்ததா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்தே அது வந்து காலங்காலமாக முஸ்லீம்களுடைய வழிபாட்டு உரிமை பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருந்துகிட்டு இருக்குது. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி அப்படியே இருக்குது. அப்போ ஒரு பக்கம் திமுக வந்து அங்கே வழிபாட்டுரிமை சட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு வழக்கையும் போட்டுட்டு, இங்கே அதே திமுக முஸ்லீம்களுடைய வழிபாட்டு உரிமையை மறுக்குதுங்கிற குற்றச்சாட்டு தான் நம்ம வைக்கிறோம்.
ம்.
அரசு தான் இதை செய்யணும். அரசு வந்து நினைச்சா எதையும் செய்ய முடியும். யார் அங்கே வந்து போரா இப்படி ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுவா உண்டு பண்ணுறார்களோ அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுத்தால் இது இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்காது. ஆவணங்களும் ஆதாரங்களும் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. அப்படி எதுவுமே நீங்கள் பேச மாட்டீங்களே.
பாபர் கோயில், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல இப்போ ராமர் கோயில் கட்டப்பட்ட இந்த வழக்குல சொல்லப்பட்ட தீர்ப்பு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோ?
ஆ இது வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி இடிச்ச இடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி இருந்தே இது போன்ற போராட்டங்களை வந்து இந்து அமைப்புகள், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி போன்ற இந்த இந்துத்துவ அமைப்புகள் கையில் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கினது வந்து இந்த சிக்கந்தர் தர்கா தான்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை கொடுத்துருச்சு. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி நம்மளால் இடிக்க முடிஞ்சதோ அதே போல் இந்த இடத்தையும் நம்ம வந்து ஆக்கிரமிப்பு செய்யணும், இதை நம்ம கையகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தொடர் அஜெண்டாவை தான் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு நான் சொல்கிற தொண்ணூற்றி நாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி இந்த சிக்கந்தா மலையுடைய விஷயத்தில் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பதிவுகள் இருக்குது. காவல்துறையில் வந்து பெட்டிஷன்ஸ் இருக்குது, வழக்குகள் இருக்குது. அவங்க ஒவ்வொரு தடவையும் அங்கே போய் செஞ்ச சட்ட மீறுதல்கள் எல்லாமே அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இது அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்காதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஓகே, ஸோ இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அது தொடர்பாகவும் பேசலாம் சார். பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களுடைய இவ்வளவு நேரமாக பகிர்ந்து நன்றிங்க சார்.
நன்றி.